அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மத்ரஸத்துர் அர்-ரஹ்மானியா ஞான கந்திரக்கும் அர்-ரஹ்மானியா, உலமாக்கள் நபியின் சில்சிலா, உலமாக்கள் நபியின் சில்சிலா, இந்த உலகமெங்கும் ரஹ்மானிகள் உலா. மத்ரஸத்துர் ரஹ்மானியா ஞான கந்திரக்கும் அர்-ரஹ்மானியா. வணிக பிரமுகர்கள் பெரும் தொழிலதிபர்கள் உழைப்பால் உயர்ந்த உன்னத ஊர் கிளியனூர், வளரும் இவ்வூரில் வாழ்ந்த தீனின் சீலர்கள் புகழும் மார்க்க கல்வி சோலை வழங்குகின்றனர். கல்வி ஊற்று அர்-ரஹ்மானியா ஞான கண்டிருக்கும் அர்-ரஹ்மானியா. மலையை போன்ற தடைகள் எல்லாம் வந்த போதிலும் பனியை போல கரைந்து போக செய்த சாதனை தோற்றமான ஆண்டு முதல் தொய்வில்லாமலே ஏற்றமாக வளர்கிறது இறைவன் அருளிலே. ஆற்றல் உள்ள ஆண்டவனின் அன்பு வேற்பனா அறிவு ஞானம் ஊட்டுகின்ற அர்-ரஹ்மானியா, அரும்புகின்ற பூக்களுக்கு தென்றலின் விழா ஆலிம் என்ற மகுடம் சூட்டும் அர்-ரஹ்மானியா. மன்னவனாம் இறையின் அன்பு உள்ளவர் மட்டும் மார்க்க கல்வி பெற்றுக் கொள்ளும் பாக்கியம் கிட்டும். தொழிலதிபர்கள் நிறையா இருக்கிறாங்க. எல்லா துறையை சார்ந்தவங்க இங்க இருந்தாலும் தம் பிள்ளைய யாராவது இவ்வளவு பெரிய மதரசா உருவாக்கி இருக்கமே, நம்ம ஊர் பிள்ளைகள் நம்ம ஊர்ல உட்கார்ந்து ஓதி என் பிள்ளை ரஹ்மானியான்னு சொல்லி கூடிய வெள்ளை வெட்டு கண்ணவனுக்கு அளவுக்கு தான் அல்லாஹ் கொடுத்திருக்கான். காரணம் என்ன? மன்னவனாம் இறைவன் அன்பு. அந்த அல்லாஹ்வுடைய நாட்டம் இல்லைன்னா வாய்ப்பே கிடையாதுங்கிறான். அல்லாஹ் கொடுத்த பெரிய நிஅமத் ஆலிம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாரிசு என்ற மிக பெருமையை, பெரிய பெரிய ஒரு சுமையை, பெரிய ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் தந்திருக்கின்றான் சொன்னால், இந்த மண்ணின் மைந்தர் உலக புகழ்பெற்ற கவிஞர் அப்துல் சலாம் அண்ணனுடைய சீடராக நான் வாழ்ந்தேன். சிறு பிள்ளையிலிருந்து வளர்த்து வார்த்தெடுத்த இந்த ஊர் எனக்கு கடப்பாடு இருக்கிறது, கடமையும் இருக்கின்றது உரிமையின் காரணமாக. ஆனால் இந்த மத்ரஸத்துர் ரஹ்மானியா ஹஜ்ரத் அவர்கள் அப்துல் சலாம் ஹஜ்ரத் அவர்கள் இருக்கிற காலத்திலே நாங்கள் எப்பொழுதும் அந்த வளாகத்தில் தான் சுற்றி சுற்றி வருவோம் அவருடைய இல்மு ஞானங்களை படிப்பதற்கு. அதற்கு பிறகு இன்று இருக்கின்ற எங்களுடைய கண்ணியத்திற்குரிய முனைவர் சதீதுத்தீன் பாக்கி ஹஜரத் அவர்கள் தொடர்போடுதான் நாங்கள் முஹிப்புல் உலமா என்று எப்படியாவது அல்லாஹ் நமக்கு அந்த பாக்கியத்தை தரமாட்டாரா என்ற பாக்கியத்தோடு நாங்கள் இங்கே உலா வந்திருக்கின்றோம். வந்திருக்கக்கூடிய ஹஜரத் கிப்லா அபு தாஹிர் ஹசரத், அதுபோன்று அலி மௌலானா ஹசரத் அவர்கள், இப்படி அந்த உலமாக்குடைய சோபத்து கிடைத்ததே மிகப்பெரிய பாக்கியமாக கருதுகிறோம். வல்லவனாம் இறையின் அன்பு உள்ளவர் மட்டும் மார்க்க பெற்றுக் கொள்ளும், மார்க்க கல்வி பெற்றுக் கொள்ளும் பாக்கியம் கிட்டும். அருமறையின் அரும்பொருளை அறிந்து கொள்ளலாம், அண்ணல் நபி பொன்மொழியை தெரிந்து கொள்ளலாம், மதுஹபுகள் என்னவென்று புரிந்து கொள்ளலாம், மார்க்கம் என்றால் இன்னதென்று தெளிவு கொள்ளலாம். இலக்கணங்கள் இலக்கியங்கள் உவமைகள் உண்டு, விளக்கமாக சட்ட திட்ட வரையுறை உண்டு. கல்வி ஊற்று அர்-ரஹ்மானியா, ஞான கந்திரக்கும் அர்-ரஹ்மானியா. தேடும் செல்வம் தலைமுறைக்கு சேர்த்து வைக்கலாம், வீடு வாசல் மனைகள் என்று எழுதி வைக்கலாம். சேர்த்து வைத்த செல்வங்களில் மேன்மையானது மார்க்க கல்வி என்று நபியின் மொழியில் உள்ளது. மடமை என்னும் இருளை நீக்கும் அறிவு வெண்ணிலா, கடமையான கல்வி தரும் அர்-ரஹ்மானியா. காலம் வெள்ளம் அழிந்திடாத கல்வி வெண்ணிலா, கால வெள்ளம் அழித்திடாத கல்வி வெண்ணிலா. கனிவுடனே கற்று தரும் அர்-ரஹ்மானியா, கனிவுடனே கற்று தரும் அர்-ரஹ்மானியா. பயனளிக்கும் கல்வியதை பாரினிலே விட்டு செல்வோர் மறைந்த பின்பும் அவர் நன்மை தொடரும் நபி உரைத்தனரே. கல்விக்கு உயிர் தந்து கற்பவர்க்கும் மதிப்பளித்து, கல்விக்கு உயிர் தந்து கற்றவர்க்கும் மதிப்பளித்து, கற்றபடி நடந்திடவே கண்ணியமாய் வாழ்வோமே, கண்ணியமாய் வாழ்வோமே. அல்லாஹ் அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும்.